இந்த வீடியோவில் what is Java அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Java is a high level class based object orient programming language that is design to have a few implementation depending on the possible அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாவா அப்படின்றது high level programming language, object orient programming language. So programming லாங்குவேஜில் high level, medium level, low level அப்படின்னு சொல்லிட்டு மூணு லெவல் இருக்குது. ஸோ ஹை லெவல் அப்படின்றது ஹியூமனுக்கு புரிகிற மாதிரியான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், ஹியூமனுங்களுக்கு புரியும். ஸோ மிஷின்ஸ்க்கு அதை வந்து கம்பைலர் வச்சு கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுப்போம். மிடில் லெவல் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் ஹியூமனுக்கு புரியும், கொஞ்சம் கொஞ்சம் மிஷினுக்கு புரியுற மாதிரியான மீடியம் லெவலில் இருக்கும். லோ லெவல் அப்படின்றது பைனரி கோட்ஸாக இருக்கும். ஸோ அது ஹியூமனுக்கு புரியாது, ஒன்லி ஃபார் மிஷின்ஸ்க்கு மட்டும்தான் புரியும். ஸோ இதுதான் வந்து three levels of codes. So Java அப்படின்றது high level programming language. So இது வந்து ஹியூமன்ஸ்க்கு நல்லாவே புரிகிற மாதிரியான ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஸோ இந்த ஜாவா பற்றி டியூட்டோரியல்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும், தனியாக போய் பாருங்கள். இதே மாதிரி ப்ரோக்ராமிங் ரிலேட்டடான கண்டென்ட்ஸை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இவ்வளோ கண்டென்ட்லாம் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும்.